Hallelujah, praise the Lord. உங்கள் யாவரும் இந்த காலவேளையிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தரை துதிக்கிற ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே விசுவாசிகளாய், சபையாய், தேவ பிள்ளைகளாய், குடும்பமாய் நாம் கூடி வந்திருக்கிறோம். கர்த்தர் அந்த கிருபை கொடுத்ததுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். அல்லேலூயா. நாம் தேவ சமூகத்தில் கூடி வருவது எவ்வளோ ஆனந்தம், எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ கர்த்தருடைய ஆலயத்துக்கு நாம் இந்த நாளில் ஒரு மிக மிக முக்கியத்துவத்தை கொடுத்து கர்த்தரை ஆராதிக்கிறோம். அதுவே பெரிய கிருபை. அது நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த வேளையில கூட நாம் எல்லாரும் இணைந்து கர்த்தரை ஆராதிப்பதற்காகவே கர்த்தர் நமக்கு பலனை ஜீவனை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். இந்த ஜனங்கள் கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள் என்று நம்மை குறித்து நம்பிக்கையோடு கர்த்தர் இந்த நாளை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, உங்கள் சூழ்நிலையை பார்க்காதீங்க, பிரச்சனையை பார்க்காதீங்க, போராட்டத்தை பார்க்காதீங்க. நீங்கள் எப்பொழுதும் கர்த்தருக்கு முதலிடம், கர்த்தரை துதிப்பதிலே முதலிடம் கொடுங்க. ஆராதனைக்கு, சபை கூடி வருதலுக்கு முதலிடம் கொடுங்க. கர்த்தர் உங்களை உங்கள் சந்ததியை நிச்சயம் ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட பாருங்கள், கர்த்தரை ஆராதிக்கிற மேன்மைப்படுத்துகிற ஒரு வார்த்தையை கர்த்தர் நம்மோடு பேசி நம்மை உற்சாகப்படுத்துகிறார். சங்கீதங்கள் புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மகா சபையிலே உம்மை துதிப்பேன், திரளான ஜனங்களுக்குள்ளே உம்மை புகழுவேன். ஹல்லேலூயா. நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதிக்க வேண்டும். அவர் நாமத்தை எல்லா ஜனங்களுக்கும் மத்தியிலே புகழ வேண்டும். இன்றைக்கு அநேகருக்கு அவரை பற்றி பேசுவதற்கு கூட வெட்கப்படுறாங்க. ஆண்டவர் ஸ்தோத்தரிப்பதற்கு ஆராதிப்பதற்கு கூட வாயை திறக்காம அப்படியே மௌனமா இருக்கிறாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? இன்றைக்கு மௌனமாக இருக்கிறவர்கள் மரித்து போனவர்கள் கர்த்தரை துதிக்க மாட்டாங்களா? ஆனால் நீங்களும் நானும் கர்த்தரை எப்பொழுதும் துதிக்கணும். மகா சபையில, கர்த்தருடைய ஆராதனை கூடாரத்தில், கர்த்தருடைய சமூகத்தில் கூடி வருகிற ஜனங்கள் மத்தியில அவரை துதிக்க வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். சாலமோன் ஆலயத்தை கட்டின பிறகு பாருங்கள், எல்லா ஜனங்களும் வந்தார்கள். அந்த மகா பெரிய திரள் கூட்டத்தில், அந்த மகா பெரிய சபையில ஆராதனை மகிமையாய் கர்த்தரை ஆராதித்து, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று அவரை துதிக்க ஆரம்பித்தார்கள். அவரை போற்றி பாடி மகிமைப்படுத்தி புகழ ஆரம்பித்தார்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பிரசன்னம் மகிமை நிரப்பினது. ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கை இன்றைக்கு மகிமை நிரப்பணும், பிரசன்னம் நிரப்பணும், விடுதலை நிரப்பணும், ஆசீர்வாதம் நிரப்பணும். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை புகழ்ந்து பேசுங்க. எல்லாருக்கும் மத்தியில் கர்த்தர் பெரியவர்னு சொல்லுங்க. கர்த்தருடைய கிருபை பெரியதுன்னு சொல்லுங்க. நான் இன்னைக்கு நிற்பது நிர்மூலமாகாத இருப்பது கர்த்தருடைய சுத்த கிருபைன்னு சொல்லுங்க. அவரை புகழ்ந்து பாடுங்க. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா?
அன்பின் பரலோக பிதாவை, உம்மை நாங்கள் எப்பொழுதும் துதிக்கவும் புகழவும் கிருபை செய்வதற்காய் நன்றி. இந்த வேளையில கூட ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையில் உமக்கு முக்கியத்துவம் கொடுக்க, உம்மை ஆராதிப்பதற்கு குடும்பமாய் கூடி வர கிருபை செய்யும் ஆண்டவரே. முழு குடும்பமும் ரட்சிக்கப்படாமல் ஆண்டவரே வேதனை, பாடு, கண்ணீர், துக்கத்தோடு போராட்டத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரை சந்தித்து குடும்பமாய் உம்மை துதிக்க ஆராதிக்க கூடி வர உதவி செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிரசன்னம் இப்பொழுது ஒவ்வொருவரை தொடுவதாக, உம்முடைய வல்லமை ஒவ்வொருவரை தொடுவதாக. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்று சொல்லி ஒவ்வொருவர் ஒப்பு கொடுக்க ஜெபிக்கிறேன். அவர்களுக்கு உண்டான எல்லா நெருக்கத்திலிருந்து விடுவித்து அவர்களை ஆராதிக்க வைப்பீராக. வியாதிகள் சுகமடையட்டும், பலவீனங்கள் மாறட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். உம்மை எப்பொழுதும் துதிக்க ஜனங்களுக்கு மத்தியில் உம்முடைய புகழ நீர் சாட்சிகளாய் அவர்களை நிறுத்தும்படி ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் அவரை நாம் துதிப்போம். எல்லாருக்கும் மத்தியில் அவர் நாமத்தை புகழுவோம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென்.